நடிகை வினோதினி வைத்தியநாதன் அவர்களிடம் வந்து ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அது உங்களில் பெரும்பாலரும் கூட பார்த்துருப்பாங்க. நடிகை வினோதினி வைத்தியநாதன் நல்ல ஒரு துணை கதாபாத்திரங்களில் நிறையா படங்களில் நடிச்சிருக்காங்க. அவருடைய அறம் படம் உள்பட பல படங்களில் இயல்பான ஒரு ஒரு நம்ம குடும்பத்தில் ஒரு பெண்மணியை போன்று அவர் வந்து உணரத்தக்க வகையில் தன்னுடைய நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. அந்த அடிப்படையில் தான் அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி என்னென்னா, சமூக ஊடகங்களில் நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க, சமூக அக்கறை சார்ந்து நிறையா பதிவுகள் போடுவீங்க, உங்களுடைய கருத்துக்களை வந்து ஒவ்வொரு பிரச்சனையின் மீதும் தெரிவிப்பீங்களே, இப்பொழுது ஏன் மக்களுக்கு எந்த ஒரு அது போன்ற ஒரு காணொலியை போடுறதில்லை அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அதுக்கெல்லாம் அந்த மக்கள் ஒர்த்து இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதில் சொன்னாங்க. அதனுடைய நோக்கம் என்னென்னா, நம்ம எந்த அளவுக்கு இந்த மக்கள் நல்ல விஷயங்களை வரவேற்பாங்க, ஏற்றுக்கொள்வாங்க, அல்லது முற்போக்கான கருத்துக்களுக்கு மதிப்பளிப்பாங்க, நம்ம எந்த உணர்வு நிலையிலிருந்து ஒரு விஷயத்தை கண்டிக்கிறோமோ அதை உணர்வு நிலையில் குறைந்தபட்சமாவது இருக்கக்கூடிய நியாயத்தை உள்வாங்கிக்குவாங்க. களத்தில் நேரடியாக இறங்கி அவர்கள் போராடவிட்டாலும் கூட ஒரு நியாயத்தை நியாயம் என்றும் அநியாயத்தை அநியாயம் என்றும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மக்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள். ஏன்னா மற்ற மாநிலத்து மக்களை விடவும் மிக வந்து எளிதாகவும் எளித இழிவாகவும் நம்ம பீடாவாயன்கள் என்று வடக்கன்கள் என்றும் சொல்லக்கூடிய மக்கள் இருந்து இவர்கள் வேறுபட்டு சிந்திப்பார்கள், நிற்பார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையெல்லாம் அவர்கள் அவரை போலவே எனக்கும் இருந்தது. அவருக்கு ஏற்பட்ட அந்த ஏமாற்றம் தான் எனக்கும் வந்து ஏற்பட்டதனுடைய விளைவாக தான் அவரை போலவே நான் ஒரு செலிப்ரிட்டி இல்லாவிட்டாலும் கூட என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை, அரசியல் கருத்துக்களை, சமுதாய கருத்துக்களை, கலை இலக்கியம் பண்பாடு சார்ந்த ஒரு பார்வைகளை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதுவும் கூட இப்பொழுது இந்த திருப்பரங்குன்றம் மற்றும் இந்த தமிழக வெற்றி கழகம் இந்த அவர்கள் முன்னெடுத்த பல்வேறு நிகழ்ச்சிகள், அதில் நடந்த சம்பவங்கள், மதவாத சக்திகளுக்கு வேறு எந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களை விடவும் இங்கே ஒன்றும் பெருசான ஒரு மாற்று பார்வையோ பெரிய அளவுக்கான ஒரு எதிர்ப்புணர்ச்சியோ ரெசிஸ்டன்ஸோ எதுவுமே இங்கே இல்லை. சாதாரண ஏழை எளிய மக்களோடு தான் நான் தினசரி நான் புழங்குறேன், பழகிறேன். என்னுடைய தொழில் அப்படிப்பட்டது. தினசரி நான் ஒரு ஐம்பது நூறு எளிய எளிய மக்களை நான் சந்திக்கிறேன். அவர்களுக்கு இதை குறித்தெல்லாம் என்ன வகையான ஒரு பார்வை இருக்குது, அக்கறை இருக்குது, புரிதல் இருக்குது அப்படின்னா மிகுந்த ஏமாற்றமாகத்தான் இருக்குது. கிட்டத்தட்ட தங்களுடைய தனி வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் ஒரு சாப்பிட்டு சங்கிகளாக தான் இருக்கிறாங்கங்கிறது தான் இங்கே நான் இந்த ரெண்டு மூன்று மாதங்களாக புரிந்து கொண்டது. இப்போ உதாரணத்துக்கு இன்று கூட இந்த காணொலி ஏன் போடுறேன்னா, இப்போ சாமிநாதன் ஜிஆர் சாமிநாதனுடைய தீர்ப்பு வழக்கத்துக்கு விரோதமாக, ஆனால் இவர்கள் தான் ஆகமம் பாரம்பரியம் அப்படிங்கிற அடிப்படையில் பழமையில் எந்த ஒரு மாற்றமும் நிகழ்த்தக்கூடாது. அது எப்படி வந்து காலாகாலமாக நம்பிக்கைகள் கா கோயில் மற்றும் சடங்குகள் சார்ந்து கடைபிடிக்கப்பட்டதோ அதை இழிவுபடுத்தக்கூடாது, அதை வந்து மாற்ற நினைக்கக்கூடாது, ஜனநாயகப்படுத்த நினைக்கக்கூடாது, புதியவற்றை திணிக்கக்கூடாது, இருப்பவற்றை அப்படியே தொடரணும், ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயும் கருத்து தெரிவிக்கிறாங்களோ, அதற்கு மாற்றாக ஆண்டாண்டு காலமாக திருப்பரங்குன்றத்தில் ஒரு இடத்துல தீபம் ஏற்றப்பட்டு மக்கள் பாமர பக்தர்கள் அதை வந்துட்டு எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் வழிபட்டு கொண்டிருந்த ஒரு நிலைமையில் தங்களுடைய அரசியல் அஜெண்டாக்கள் நோக்கங்கள் காரணமாக நீதிபதி அதற்கு துணை போகக்கூடிய விதத்தில் வழங்கியிருக்கிற தீர்ப்பு, அதை ஒட்டி சங் பரிவார அமைப்புன்னு சொல்லக்கூடிய பாஜக இந்துத்துவ வெறிய வெறியர்கள் நடத்திய அந்த போராட்டம், கலவரம், முயற்சி, ராஜாவினுடைய எச் ராஜாவினுடைய அயோத்தி திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக மாற்றுவோங்கிற பேச்சு, அதற்கெல்லாம் அரசியல்வாதிகளை அரசியல்வாதிகளே பெரும்பாலோர் வந்து மௌனம் காக்கிறாங்க. இந்த தேர்தல் அரசியலுக்காக, வாக்கு பொறுக்கிய அரசியலுக்காக இந்து வாக்கு வங்கின்னு ஒன்று இருக்கிற மாதிரியும், அப்படி ஒரு மக்கள் இங்கே தமிழ்நாட்டில் திரண்டுட்ட மாதிரியும், அதை எதிர்த்து நம்ம குரல் கொடுக்கக்கூடியாதுன்னு சொல்லி பச்சோந்தித்தனமாக அல்லது வந்து ஆமை தன்னுடைய தலையை ஓட்டுக்குள்ளே மறைத்து கொள்வது போல் மறைத்து கொண்டு மக்களை ஏமாற்றுறதுக்கு, அல்லது கொஞ்சம் கூட எந்த கொள்கை கோட்பாடு அல்லது தங்களுடைய கட்சியில் வச்சிருக்கக்கூடிய தலைவர்களுடைய அந்த புகைப்படங்கள் அதெல்லாம் எதுக்கு வச்சுருக்காங்கன்னே தெரில. அவங்க லட்சியங்கள் என்ன, கோட்பாடு என்ன, தத்துவம் என்ன, அதை பற்றியெல்லாம் வந்து நம்ம ஏன் பொது பொது வழியில் பேசாமல் இருக்குங்கிற குறித்து வெக்கமே இல்லாமல் கருத்து தெரிவிக்காமல் பின்வாங்கினாங்க. இன்னும் சொல்லப்போனால் வந்து ரெண்டு பக்கமும் வந்து வாலையும் தலையும் மாற்றக்கூடிய ஒரு அரசியல் ஏமாற்று வேலையை வந்து செஞ்சாங்க. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு மனச்சோர்வை வந்து உருவாக்குச்சு. கட்சிங்கிற அமைப்புகள் தாண்டி வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு முற்போக்கு இயக்கங்கள் நடத்தக்கூடிய அதுக்கு சிறுபான்மையாக தான் இருக்கிறாங்க. இப்போ ஒரு காலகட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது அந்த விஷயத்தில் ஒரு நம்பிக்கை அளிக்கக்கூடிய விதத்தில் ஒரு அரசாங்கமாக இருக்கின்ற ஒரு நிலையிலிருந்து அதை பாதுகாப்பதற்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ் கோவை மெயின்டைன் பண்ணுறதுக்கு அது வந்து தன்னால் இயன்ற வேலைகளை அரசு நிர்வாகங்கிற கட்டமைப்புக்குள்ளே இருந்து அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் எப்பவும் கூச்சலிடக்கூடியவர்கள் மரபை மாற்றக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி போராடக்கூடியவர்கள் இப்போ மரபை மாற்றுறாங்க. அதனோட நோக்கம் வெளிப்படையாக தெரியுது. தர்கா அந்த இடத்துலேருந்து அகற்றப்படுவது அல்லது அகற்றுவதற்கான போராட்டத்தை முன்னெடுக்கிறது மூலம் இதனுடைய அதிர்வுகளை தமிழ்நாடு முழுவதும் பரப்புவது. பல்வேறு இடங்களில் இதுபோல் இருக்கக்கூடிய கோயிலும் தர்காவும் மசூதிகளும் தேவாலயங்களும் அருகருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் கலவரத்தீயை பற்ற வைப்பது, வட மாநிலங்களில் தங்களுடைய வெற்றி அடைந்த வெற்றியை இங்கேயும் நிலைநாட்டுறது அடிப்படையில் தான் போயிட்டுருக்கு. அது குறித்து மக்களுக்கு என்ன ஒரு தெளிவான புரிதலோ பார்வை இருக்குதுன்னு பார்த்தோம்னா ரொம்ப ஏமாற்றமாக இருக்குது. தலைவர்களுக்கே கட்சி நடத்த கட்சிகளை நடத்தக்கூடிய தலைவர்களுக்கும் அதனுடைய நிர்வாகிகளுக்குமே ஒரு புரிதலும் இல்லை, அல்லது புரிதல் இருந்தாலும் கூட புரியாத மாதிரி நடிக்கின்ற பொழுது ஏழை பாமர மக்கள் வந்து இப்படி தான் வந்து இருக்கிறாங்க. அது இல்லாமல் இந்த TVK அல்லது என்னது த தவெக இளைஞர்கள் அவர்களுடைய அந்த பல்வேறு விதமான Gen-z சமுதாயத்தினுடைய சீரழிவுகள்லாம் பார்க்கும் பொழுது இது வேறு வழி இல்லாமல் ஒரு வலதுசாரி தமிழகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அவர்களை எதிர்த்து போராடுவதற்கு நம்ம யார் மேலே நம்பிக்கை வைத்திருக்கிறோமோ அவர்கள் அதை விடவும் இழிவான ஒரு கேவலமான ஒரு கலாச்சார சிக் விஷயத்தில் போதையில் அல்லது வந்து தனிநபர் நடிகை வழிபாட்டில் மூழ்கிட்டாங்க. குறைந்தபட்சம் தங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு கூட அவங்க தயார் இல்லை. நம்முடைய மண் சார்ந்த விடுதலை சார்ந்த சமூக விடுதலை சார்ந்த போராட்டங்களில் கடந்த சமீப காலத்தில் ஒரு பத்து ஆண்டுகள், இருபது ஆண்டுகள், ஐம்பது ஆண்டுகள், நூறு ஆண்டுகளுக்குள்ள நடந்த வரலாறு மற்றும் அதற்காக பாடுபட்டு உயிர் தியாகம், வாழ்க்கை தியாகம் எல்லாம் வந்து இழந்த தலைவர்களை குறித்து கூட அவருக்கு வந்துட்டு ஒரு முக்கியம் இல்லை, தெரியல. ஆனால் நாயக பிம்பத்துக்காக வேண்டி மிகச் சீரழிவு கலாச்சாரத்தை ஒவ்வொரு திரைப்படத்துலேயும் குடி கூத்தி ஆட்டம் போதை இவற்றையெல்லாம் வந்து புகைப்பழக்கம் இவற்றையெல்லாம் தங்களுடைய தன்னுடைய தனிப்பட்ட சினிமா சம்பளம் வருமானத்திற்காக திரையில பயன்படுத்தின கேடு கெட்டவனையெல்லாம் வந்து ஒரு தலைவனாக கொண்டாடுறாங்க. அதுக்காக உயிரை கொடுக்குறாங்க. உயிரை கொடுத்து குழந்தைகளை இழந்த தாய்மார்கள் முதற்கொண்டு பேசக்கூடிய விஷயங்கள்லாம் மிகப்பெரிய சோர்வை வந்துட்டு கொடுப்பதாக இருக்கிறது. இதுக்கு நடுவில் தான் நம்ம வந்து ஆனால் வாழ்க்கையில் துன்பங்கள் தான் பெரும்பாலும் இருக்கும். ஒரு மனிதன் ஐம்பது அறுபது ஆண்டுகள் வாழ்கிறான்னா அவன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய, மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய தருணங்கள், அப்படி உணரக்கூடிய தருணங்கள் வந்துட்டு சில நிமிடங்கள் அல்லது சில மணி நேரங்கள், சில நாட்களாகத்தான் இருக்கும். பெரும்பாலான நேரங்கள் அவனுடைய வாழ்க்கை என்பது போராட்டம், சலிப்பு மிகுந்ததாக இப்படி தான் வந்துட்டு கடந்து போயிருக்கிறது. அந்த அடிப்படையில் கூட வந்துட்டு இது தற்காலிகமான ஒரு தைவா தொய்வாக தனிநபராக இருக்கிறதுனால நமக்கு அப்படி வந்து ஒரு தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் சில இயக்கங்கள், முற்போக்கு இயக்கங்கள் நமக்கு வந்து நம்பிக்கை கீற்றை வந்து வெளிச்சத்தை காட்டி கொண்டு தான் இருக்கிறது. தோழர் திருமுருகன் காந்தி மற்றும் வந்துட்டு தந்தை பெரியார் திராவிட கழகம், திராவிட விடுதலை கழகம், திராவிடர் கழகம், ஏன் திமுக அந்த மண்ணில் வந்து இருக்கிற வரைக்கும் அதனுடைய கருத்தியல் ஏதோ ஒரு வகையில் அவங்களுடைய நெஞ்சத்தில் நிழலாடி கொண்டிருக்கிற வரைக்கும் வந்து இந்த மண் ஒரு முற்போக்கான மண்ணாக தான் இருக்கும். எப்பயுமே தமிழ்நாடு வந்து இது போன்ற பிற்போக்கான விஷயங்களுக்கு, வலதுசாரி கருத்தியலுக்கு, இந்துத்துவத்திற்கு, ஆரியத்திற்கு வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் தான் இருக்கும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லுங்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முழக்கமாக இருந்தாலும் கூட அது நம்மை போன்ற மனிதர்களுக்கு ஒரு விரோதமான முழக்கம் கிடையாது. அந்த முழக்கம் வந்துட்டு மிக உறுதியாகவும் வலுவாகவும் எதிரொலிக்கப்பட வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும். நாம் இதிலேருந்து இந்த சோர்வுலேருந்து மீண்டு தொடர்ந்து அடுத்தடுத்து தமிழகத்தை பாதிக்கக்கூடிய, மக்களை பாதிக்கக்கூடிய அடுத்த நூறு நூற்றி ஐம்பது நாட்களில் தமிழ் தமிழ்நாட்டினுடைய எதிர்கால தீர் தீர்மானிக்கக்கூடிய தேர்தல். ஏன்னா வரலாறு ரொம்ப முக்கியங்கிற மாதிரி வந்து இது வலதுசாரி பக்கம் வந்து முழுமையாக சாயப்போகிறதா அல்லது தன்னுடைய அந்த அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என்கின்ற ஒரு போராட்ட குணத்தை வந்து தக்க வைத்து கொள்ள போகிறதா என்கின்ற தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கிறதுனால நம்முடைய கருத்துக்களை வந்து ஆணித்தரமாக நம்ம நம்ம நான் ரீச் ஆகக்கூடிய அந்த குறைந்தபட்சம் வியூவர்ஸு, அந்த பார்வையாளர்கள் மத்தியில் நம்ம விதைப்பதற்கு தொடர்ச்சியாக முயற்சி செய்வோம். ஆதரவு தாருங்கள் நண்பர்களே. இந்த நீண்ட இடைவெளிக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் உரையாடுவோம். நன்றி.